ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் கர்ப்பிணிகளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி சூரிய கிரகணம் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டு சைடில் எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு வந்து சூரிய கிரகணம், இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்றப்போ ஏதாவது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் ஸ்கேனு செக்கப்பு இது மாதிரி இல்லாததால வீட்டில் இருக்கிறப்போ குழந்தைங்க ஒரு சில குழந்தைங்க வந்து உடல் அளவில் குறைபாடாக பிறக்கும்பொழுது இந்த ரீசன் ஷேர் பண்ணாங்க. ஆனால் நம்ம இப்போ வந்து நிறைய ஸ்கேனு செக்கப்லாம் போகிறப்போ நம்மளுக்கு அந்த பயம் கிடையாது. இருந்தாலுமே ஒரு அம்மாவை நம்ம என்ன நினைப்போம், ஒரு டக்குனு ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்றப்போ குழந்தைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னேற்பாடாக இருப்போம் இல்லைங்களா? அந்த வகையில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அதெல்லாம் அடுத்த பட்ச விஷயம் தான் இல்லைங்களா? ஆனால் நீங்கள் கர்ப்பம் கர்ப்பமாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் மிக முக்கியமான விஷயம் வந்து வெளியே போகவே கூடாது. ரெண்டாவது, எந்த ஒரு டைட்டான பொருளையும் சாப்பிடவே கூடாது. அதாவது டைஜஷனுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குமா கிரகண நகர டைமில். ஸோ அந்த டைம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்றப்ப நம்ம டைஜஷன் ஆகாது. நார்மலாகவே டைஜஷன் ஆகலாம் பிரச்சனை, கர்ப்ப காலத்தில் ஆகலன்றப்ப வயிறு வலிக்கும், மோஷன் போகிற மாதிரி இருக்கும், நம்ம குழந்தைக்கும் பிரச்சனை. அதனால ரொம்ப டைட்டான பொருளாக சாப்பிடாதீங்க. கிரகணம் எப்போ நடக்குது அப்படின்றப்போ ரெண்டு முப்பதுக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு முப்பதுக்கு முடியுது. மதியம் ரெண்டு முப்பதுக்கு ஸ்டார்ட் ஆகி ஆறு முப்பதுக்கு முடியுது இல்லைங்களா? மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா எல்லா இடத்துலையும் தெரியுது இல்லைங்களா? சூரியன்ன்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு இதுதான். அதனால கண்டிப்பாக நம்ம சேஃபாக இருக்கணும். ஏன்னா கிரகணம் நடக்கிறப்போ நெகட்டிவ் அந்த அந்த கதிர்வீச்சுகள் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ப்ரெக்னன்சி டைமில் அது நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்றப்போ நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி, தோல் அரிப்பு ஏற்படுறதுக்கு சான்ஸ்லாம் மிக மிக அதிகம். ஸோ நீங்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டியது எதுனா, உங்கள் வீட்டில் ஒரு தர்பை புல் கண்டிப்பாக வாங்கி வச்சிருக்கணும். அந்த தர்பை புல்லை நீங்கள் கையில் வச்சிருக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் சமைச்ச சாப்பாடு மேலே, குளிக்க போகிற தண்ணி மேலே தர்பை புல்லை போட்டு வச்சிருக்கணும். ரெண்டாவது, கிரகணத்தின் போது உங்களுக்கு பிடிச்ச சாமியோட மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். மூணாவது விஷயம், கண்டிப்பாக எந்த காரணத்துக்கு கொண்டும் பூஜை அறை திறக்கக்கூடாது, கோவில்கள்லாம் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது எந்த ஒரு நெகட்டிவான விஷயம் யோசிக்கக்கூடாது, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பண்ணக்கூடாது. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. முக்கியமாக யூரின் போகிறதுக்கே உள்ளேருந்து எழுந்து வெளியே வரக்கூடாது. ஏன் ப்ரெக்னன்சி டைமில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றப்ப வீட்டுக்குள்ளே ஒரு டப்பா கொண்டு போய் வச்சுப்பேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தான் நடக்கும் இல்லைங்களா, அதுலேயே பாத்ரூம் போயிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு உடச்சிப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பயம், ஏதாச்சும் குழந்தைக்கு நம்மளால ஆயிடுச்சுன்னா, நம்ம ஒரு கேர்லெஸ்னஸ் பண்ணுறதால குழந்தைக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு அப்படி ஓகேன்றப்போ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கிரகணம் போது இந்த காய்கறி நறுக்காதீங்க, எதுவும் சமைக்காதீங்க, தோல் வெங்காயம் தோல் உரிக்கிறது, பூண்டு தோல் உரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது. அதே மாதிரி கூர்மையான பொருள், கத்திரிக்கோல், கத்தி இதெல்லாம் கையில் வச்சிருக்கக்கூடாது. முக்கியமாக ஊசியில் வந்து நூல் கோக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிரகத்து டைமில் பண்ணவே கூடாது. சரி, இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஜென்ரேஷன் நிறைய வளர்ந்துட்டோம், நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்குது இல்லைங்களா? சரி, அப்படி பண்ணால் என்ன நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. அது அப்படி பண்ணால் என்ன நடக்கும்னா, நம்மளுக்கு இப்போது எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, என் குழந்தை வந்து வயிற்று மேலே ஒரு ரவுண்டாக தொப்புள்ள ஒரு கல் மாதிரி இருக்குங்க, ரவுண்டாக ஒரு காற்று மாதிரி இருக்குது. டாக்டர் கேட்டால் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பாட்டி எங்கள் வீட்டில் இருக்கவங்க கேளுங்க, நான் கிரகண டைமில் வந்து எதனா பண்ணியிருப்பேன், அதனால தான் குழந்தைக்கு அது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. எனக்குமே கொஞ்சம் ஓகே, நம்ம ஒரு வேளை சரியாக இருந்திருக்கலாமோன்னு கூட தோணியிருக்கு. ஸோ நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள், நம்ம மூத்தாதை நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கு நம்ம நம்ம பயப்படணுன்றதுக்காக இந்த மாதிரி விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது படி கண்டிப்பாக நிறைய காரணம் இருக்கும். ஒரு சாணம் தெளிச்சா எவ்வளோ வீட்டுக்கு நல்லது இல்லைங்களா? ஒரு விளக்கேற்றினா வீட்டுக்கு எவ்வளோ நல்லது. அதே மாதிரி தான் இதில் நிறைய ரீசன்ஸ் மறைஞ்சிருக்கு. ஆனால் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம், தயவு செஞ்செல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தண்ணி குடிக்கலாமா? கண்டிப்பாக கிரகணத்தில் தண்ணி நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது, யூரின் வந்துகிட்டே இருக்கும். சாப்பிட்லாமா? ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டுக்கோங்க ரொம்ப பசி எடுத்தா. நான் படுக்கலாமா தூங்கலாமா? உங்களுக்கு என்ன பண்ண பிடிக்குதோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் பண்ணுங்கள். மோஸ்ட்லி தூங்க வேணாம், ஃபோன் கையில் வச்சிருக்க வேணாம், லேப்டாப் மடி மேலே வச்சு ஒர்க் பண்ணுங்க வேணாம். ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் டைமாக இருந்தால் கூட அந்த டைம் முடிஞ்சு போங்க, வெளியே போக வேணாம். காட்டன் ட்ரெஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி தண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா யூரின் போயிட்டே இருக்கும். நம்ம போயிட்டு அந்த கதிர்கள் வெளியே வரக்கூடாது, வெளிச்சத்தில் நம்ம இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மோஸ்ட்லி மற்றபடி எல்லாத்தையும் பண்ணலாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் ரொம்ப சேஃபாக பத்திரமா இருந்துக்கோங்க. Okay friends, thank you so much, bye.